ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும், நிம்மதி மற்றும் சகல செல்வமும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பதிவில் சிம்ம ராசிக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாருங்கள், இப்பொழுது சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னதாக உங்களுடைய ராசிக்கு இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கெங்கு சஞ்சாரம் செய்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். சூரிய பகவான் இந்த மாத துவக்கத்தில் உங்களின் ஜென்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலும், மாதத்தின் பிற்பகுதியில் அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் ரிஷபத்திலும், புதன் மற்றும் சுக்கிர பகவான் மாத துவக்கத்தில் கடகத்திலும், மாதத்தின் பிற்பகுதியில் சிம்மத்திலும் சஞ்சாரம் செய்கின்றனர். குரு பகவான் ரிஷபத்திலும், சனி பகவான் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று வக்ரகதியில் சஞ்சாரம் செய்கின்றார். ராகு மற்றும் கேது பகவான் மீனம் மற்றும் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கின்றனர். இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி எது மாதிரியான பலன்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது, எந்த காரியங்களை செய்யக்கூடாது, எந்த கடவுளை இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டும் ஆகிய தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எனவே இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். உங்களின் ராசி அதிபதியான சூரிய பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை சஞ்சாரம் செய்வதால் எதிலும் கவனம் தேவை. விரய செலவுகள் அதிகரிக்கும். பொறுமையுடன் செயல்பட வேண்டும். வீண் விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு உங்களின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்படும். கடந்த மாதத்தில் இருந்த நோய்கள் தீரும். நிர்வாக திறமை அதிகரிக்கும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
மனக்குழப்பங்கள் தீரும். கடந்த காலத்தில் சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் அவதிப்பட்டிருப்பீர்கள். இந்த மாதத்தில் குழப்பங்கள் நீங்கி சரியான முடிவுகள் எடுப்பீர்கள். தந்தையினால் அனுகூலம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். குரு பகவான் பத்தாம் இடத்தில் இருப்பதால் உங்களின் உத்தியோகம் சார்ந்த முடிவுகளை எடுப்பதில் கவனம் தேவை. அலுவலகத்தில் மேல் அதிகாரியால் பிரச்சனை ஏற்படும். அலுவலகத்தில் உங்கள் சக பணியாளர்கள் விடுமுறை கேட்டால் உடனே கொடுப்பார்கள். ஆனால் அதே நீங்கள் விடுமுறை கேட்டால் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள். எனவே அவ்வப்போது கோபம் கொள்ளாமல் பொறுமை காத்து கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் தற்போது செய்கின்ற வேலையை விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் கண்டக சனிக்காலம் என்பதால் புதிய வேலை கிடைக்காது. அப்படி கிடைத்தாலும் சம்பளம் மிக குறைவாகவே இருக்கும். எனவே தற்போது செய்கின்ற வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். அதுவே சால சிறந்தது. சுய தொழில் செய்வோர்கள் இந்த மாதத்தில் தங்கள் தொழிலை விரிவுபடுத்த வேண்டாம். புதிய தொழில் எதையும் தொடங்க வேண்டாம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் குறைவாகவே இருந்தாலும் அதை விட்டுவிட்டு வேறு எந்த தொழிலும் செய்ய வேண்டாம். இந்த மாதத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். பழைய பங்குகளை விற்பது நல்லதல்ல. குருமங்கள யோகத்தால் உங்களின் பழைய கடன்கள் தீரும். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். கலஸ்திரஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்ப்பதால் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். நீண்ட நாட்களாக திருமண முயற்சியில் ஈடுபட்டோருக்கு திருமணம் நடக்கும். வெகு காலமாக நிலம் மற்றும் வீடு வாங்க வேண்டும் என்று எண்ணியவர்கள் இந்த மாதத்தில் வாங்கலாம். எனினும் பத்திரத்தை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து வாங்குவது நல்லது. குருவின் பார்வை உங்களின் சுபஸ்தானத்தில் விழுவதால் பைக், கார் மற்றும் ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். இந்த மாதத்தில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமமாகும் என்பதால் இந்த தேதிகளில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. புதிதாக எந்த ஒரு செயலையும் தொடங்கக்கூடாது. வீடு, நிலம் ஆகியவற்றை வாங்குதல் கூடாது. முதலீடு செய்வதை தவிர்க்கவும். கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியுடன் இருக்க வேண்டும். பொறுமையாக செயல்பட வேண்டும். பயணத்தின் போது கூடுதல் கவனம் தேவை.
வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவது சிறப்பினை தரும். இதுவரை இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்து Astro Tamil twenty four சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் ஏதேனும் கேள்விகள் மற்றும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்களின் கேள்விகள் மற்றும் சந்தேகங்களுக்கு உடனடியாக பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.